இறைவனுடைய தீர்ப்பு தான் இறுதியானது. ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் மனிதன் எத்தனை தான் சாதனைகள் செய்தாலும், எத்தனை தான் செல்வம் சேர்த்து வைத்திருந்தாலும், எத்தனை செல்வாக்கு இருந்தாலும் இறுதியில் இறைவன்தான் வெல்கிறான் என்பதுதான் உண்மை. இறுதியில் இறைவனுடைய தீர்ப்பு என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் இளமையில் எத்தனைதான் செல்வம் ஈட்டினாலும் அந்த செல்வத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அன்பு கிடைக்கிறது. மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது மகிழ்ச்சி கிடைக்கிறது. மற்றவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் அற்புதமான ஒரு வழி பிறக்கிறது என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் ஆணவம் என்ற விஷயத்திற்குள் நுழைந்து விடக்கூடாது. அதிகாரம் என்ற விஷயத்திற்குள் நுழைந்து விடக்கூடாது. கர்வம் உங்களுக்குள் வந்துவிடக்கூடாது என்பதை நீங்கள் எப்பொழுதும் அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எத்தனை காலம்தான் வாழ்ந்தாலும் இறுதியில் இறைவனுடைய தீர்ப்பு தான் முடிவானதாக இருக்கும் என்பதுதான் உண்மை. காலம் ரொம்ப அற்புதமானதுதான். ஆனால் அந்த காலத்தை எப்பொழுதும் நீங்கள் மகிழ்ச்சியாக வழி நடத்த வேண்டும். அப்படி வழி நடத்தினாலும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உயிர்களிடம் அன்பு காட்ட வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நீங்கள் இறுதி காலம் வரை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதை விடுத்து ஆணவத்தோடு இந்த பூமியில் செல்வம் இருக்கிறது என்று நீங்கள் அதிகாரம் செய்து கொண்டு வாழ்ந்தால் இறைவன் ஒருவனை நீங்கள் மறந்து விடுவீர்கள். உங்களை படைத்த இறைவனை நீங்கள் மறந்துவிட்டால் நான் இருக்கிறேன் என்று அந்த இறைவன் அவதாரம் எடுக்கக்கூடும். அந்த இறைவனை எப்பொழுதுமே நீங்கள் நினைக்கவில்லை என்றால் இயற்கையாக இருந்தாலும் சரி, இறைவனாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இது இரண்டுமே ஒன்றுதான். இயற்கையை படைத்தது இறைவன்தான். அதற்கு மேல் அப்பாற்பட்டவன் இறைவன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் என்பவன் மகத்தானவன். இந்த மண்ணுலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் அனைத்து விஷயங்களையும் உருவாக்கியவன்தான் இந்த இறைவன். இந்த இறைவனுக்கு எப்பொழுதுமே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் உங்கள் ஆணவம் தலைக்கு ஏறிவிட்டால் இறைவன் அவனுடைய வேலையை செய்ய ஆரம்பித்து விடுவான். எத்தனைதான் செல்வம் வைத்திருந்தாலும் செல்வாக்கு இருந்தாலும் இறைவனுடைய தீர்ப்பே இறுதியானது என்பதை நினைவில் வைத்து வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நீங்கள் எப்பொழுதும் நல்வழியில் பயணம் செய்ய வேண்டும் என்றால் தர்மத்தோடு இறைவனை நினைத்து அந்த பாதையில் நீங்கள் சென்றால் உங்களுக்கு இறைவன் அருள் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இறைவன் அருள் கிடைத்தால் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.